THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நம்ம நிகழ்ச்சிகளை பார்த்ததுக்கப்புறம் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நிகழ்ச்சியை பற்றி நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சரியா? இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்போ இந்த நிகழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சினிமா செய்திகள், அதாவது வரப்போகும் படங்களை பற்றிய செய்திகள் தொகுப்பு தான் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இப்போ நாம் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பொங்கல் அன்று வெளிவரப்போகும் தமிழ் திரைப்படங்களை பற்றி தான் இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களுக்கு முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, இந்த தான் வந்து ஒரு பெரிய நட்சத்திரங்களோட படங்கள்லாம் வெளியே வருது. என்னன்னாக்கா, யார் யாருனாக்கா, அஜித் குமாரோட ஒரு படம் வெளியே வருது, சியான் விக்ரமோட படம் ஒன்று வெளியே வருது, அப்புறம் தெலுங்கு சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய ராம் சரண் அவங்களுடைய படம் ஒன்று வெளியே வருது. இந்த மூன்று படத்தை பற்றி தான் இப்போ நாம் இதில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன இந்த மூணு படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அஜித் குமார் அவர் நடித்திருக்கிற விடாமுயற்சி அப்படிங்கிற படம், அது பொங்கலுக்கு வெளிவருது. அஜித் குமார் கூட த்ரிஷா, ரெஜினா, அர்ஜுன், அஞ்சலி போன்றவர்கள் நடித்திருக்கின்றார்கள். இவங்களுக்கு இவங்களுக்கு அடுத்தபடியா இந்த படத்தை வந்து மகிழ் திருமேனி அவர்கள் இயக்கியிருக்கிறார்கள். இந்த படத்துக்கு வந்து அனிருத் அவர்கள் இசையமைத்திருக்கிறார்கள். இந்த படம் வந்து பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். இதுல வந்து எல்லோராலும் எப்போதும் கைவிடப்பட்டு விட்டோம் என்று உங்கள் மனதில் தோன்றினால் அதை மறைத்து விடுங்கள். தன்னம்பிக்கையை மட்டுமே கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் விடாமுயற்சி வெற்றி பெறும் என்ற ஒரு மாபெரும் கருத்தை இந்த படம் சொல்கிறது. இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றியடையும் என்று அந்த படக்குழுவினர் அனைவரும் சொல்கிறார்கள். அது கண்டிப்பாக நிறைவேற வேண்டும். அவர்களின் எண்ணமும் நிறைவேற வேண்டும், படமும் வெற்றி பெற வேண்டும். அடுத்தபடியா ரெண்டாவதா பார்க்க போற படம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வீரதீர சூரன் அப்படின்ற ஒரு படம். சியான் விக்ரம் அவர்கள் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா விஜயா துஷாரா விஜயன் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அவ இப்படி நிறைய நட்சத்திரங்கள் அந்த படத்துல வந்து முக்கியமான எஸ் ஜே சூர்யா அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க.
இப்படி முக்கியமான கதாபாத்திரங்கள்லாம் நிறைய பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து சரவணகுமார் அவர்கள் இயக்கியிருக்கிறார்கள். இந்த படத்திற்கு இசை வந்து ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள். இந்த படம் வந்து அந்த அளவுக்கு மிக சிறப்பாக வந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னாக்கா, இந்த படத்தை வந்து அந்த அளவுக்கு, அதாவது இந்த தங்கலான் படம் வந்துச்சு இல்லையா, அந்த படம் கொஞ்சம் சுமாராக போனாலும் அதை விட இது பெரிய லெவலில் போகணும் அப்படின்றதுனால மிக சிறப்பான முறையில் இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் விக்ரம் அவர்கள் அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்துக்கும் அதிகப்படியான பொருட்செலவில் இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. மிக சிறப்பான முறையில் இந்த படமும் வந்திருக்குன்னு சொல்லப்படுகிறது. இதுவும் வரும் பொங்கல் அன்று தமிழ் திரை ரசிகர்களுக்கு விருந்தாக படைக்கப்பட இருக்கின்றது. இந்த படமும் வெற்றி பெற வேண்டும் என்று அனைவரும் விரும்புகிறார்கள். அடுத்து மூணாவதா பார்த்தீங்கன்னாக்கா பிரம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களின் இயக்கத்தில் கார்த்திக் சுப்புராஜ் கதை எழுதியிருக்கும் படம் தான் கேம் சேஞ்சர். இந்த படத்தில் வந்து தெலுங்கு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் ராம்சரண் அவர்களும், கியாரா அத்வானி அவர்களும், எஸ் ஜே சூர்யா மற்றும் ஜெயராம், நாசர், சமுத்திரகனி போன்ற பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் வந்து மிக பிரம்மாண்ட முறையில் தயாரிக்கப்பட்டிருக்குது. சாதாரணமான முறையில் மிக பிரம்மாண்டமான முறையில், சங்கர்னாலே தெரியும், அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்ட முறையில் இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. நடனங்கள்லாம் மிக பிரமாதமாக வந்திருக்குதுன்றாங்க. படம் வந்து பார்க்கறதுக்கே ஒரு பிரமிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கேம் சேஞ்சர் படமும் இந்த பொங்கலுக்கு வெளிவருகிறது. இதுவும் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்ற எதிர்பார்ப்பை கொண்டிருக்கின்றது. இந்த மூணு படம் பெரிய பெரிய பிரம்மாண்ட படங்களுக்கு இடையிலேயே தொழில் ரீதியாகவும் கதை ரீதியாகவும் பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய இயக்குனர் பாலா அவர்களின் படமும் வருதுன்னு சொல்றாங்க. வணங்கான் அப்படின்னு படம் அருண் விஜய் நடிச்சிருக்கிறாரு. அந்த படத்தையும் மிக பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இந்த நான்கு படங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் பொங்கல் அன்று வெளிவர இருக்கின்றன. இந்த படங்களின் வெற்றியை ரசிகர்கள் தீர்மானிக்கப் போகிறார்கள். இந்த படங்களில் எந்த படத்திற்கு ரசிகர்கள் வெற்றி வாகை சூடி கிரீடம் சூட்டுவார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஜனவரி மாதம் பொங்கல் அன்று வெளிவரவிருக்கும் இந்த நான்கு படங்களில் எது வெற்றி படமாக அமையும் என்பதை ரசிகர்கள் தீர்ப்பு சொல்ல காத்திருக்கின்றார்கள். நாமும் அவர்களுக்காக காத்திருப்போம். அது மட்டுமல்ல, வரக்கூடிய பொங்கலுக்காக முன்கூட்டியே தண்ணீர் டிவியின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.